ஹரஹர நம பார்வதி பதஜே, ஹரஹர மகாதேவ. தென்னாருடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பார்ந்த எங்களுடைய NextGen தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நாம் இந்த பதிவில் பார்க்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேஷ ராசிக்கு, அதாவது அஸ்வதி பரணி கிருத்திகை ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த மேஷராசிக்கு உண்டான ஆடி மாத பலாபலன்கள். ம மங்களகரமான விஸ்வாவசு வருஷம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆடி மாதம் மேஷராசிக்கு எப்படி இருக்குங்கிறது தான் இந்த பதிவில் பார்க்குறோம். பார்க்கறதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா, பொதுவாக மேஷராசி அப்படின்னாலே கடந்த இரண்டரை ஆண்டுகள் மூன்று ஆண்டுகளாக படாத பாடுபட்டு பலவிதமான துன்பங்கள் துயரங்கள் இதெல்லாம் கஷ்டப்பட்டு நம்பி ஏமாந்து போகிறது, எதிர்பார்த்த காரியங்கள்லாம் நடைபெறாமல் இருக்கிறது, கூட இருக்கிறவங்களே வந்து துரோகம் பண்ணுறது, இந்த மாதிரி அமைப்புகள் அப்படியெல்லாம் ஏற்படக்கூடிய அமைப்புகள் இருந்தது. சரி, இப்போ இருக்கக்கூடிய இந்த ஆடி மாத பலாபலன்கள் அப்படிங்கிறதுனால நமக்கு ஏதாவது மாற்றங்களை ஏற்படுத்துமா அப்படிங்கிறத இப்போ இருக்கிற கிரக நிலவரத்து பிரகாரம் பார்க்க பொதுவாக மேஷராசின்னு எடுத்துட்டால் செவ்வாய் வீடு, செவ்வாய் ஆட்சி பலம் பெற்று விளங்குறார். மிக சிறப்பான ஒரு ராசி தான் அப்படின்னு சொல்லலாம். அதாவது இயற்கையாகவே ஜென்ரல் நாலேஜ், பொது அறிவுகள் உண்டாகும், பிறருக்கு உதவி செய்யக்கூடிய சுபாவங்கள், மனோதைரியம், வலிமை இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய தாங்கள் கடந்த ஒரு இரண்டு மூன்று ஆண்டுகளாக கொஞ்சம் சிரமத்திற்கு உள்ளாகி கடன் தொல்லைகள், அவஸ்தைகள், கொடுத்த இடத்துல பணம் வராமல் இருக்கிறது, நம்பி ஏமாந்து போகிறது, இந்த மாதிரியெல்லாம் ஒரு காலகட்டத்தை சந்தித்து தான் இப்போ நீங்கள் வந்திருக்கீங்க. அப்படி இருக்கிற நீங்கள் இப்போ வந்து இதிலிருந்து வெளி வருவோமா, எப்படி இருக்கும் இனிமேல் நாச்சும் பலவித ஏக்கங்களோடு இருக்கக்கூடிய ராசிகள் அப்படின்னா, அதாவது வருமானம் வரும், வரவுக்கும் செலவுக்கும் கட்டுப்படியாகாது, பத்தாமல் போயிடும், வர மாதிரி தெரியும், வர்றது கடைசி நேரத்தில் பார்த்தீங்கன்னா அது நில் பேலன்ஸ் இல்லாமல் போயிடும். அதாவது ஒரு முழுமை திருப்தி அடை அடையாத ஒரு நிலை அப்படிங்கிறது இந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் இருக்கும். சரி, வர மாதத்துலனாச்சும் முழுமையாக திருப்தியாக சந்தோஷமாக இந்த மாதத்தை ஓட்ட முடியுமா அப்படிங்கிறத பார்க்கறது தான் இந்த ஆடி மாத பலாபலன்கள் அப்படிங்கிறத மேஷராசியில் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த மாத கிரக நிலவரம் அப்படின்னு பார்த்தோம்னா, ராசிக்கு மூன்றாம் இடத்துல மூன்று கிரகங்கள், அதாவது புதன், குரு, சுக்கிரன் அப்படிங்கிறது சேர்ந்துருக்காங்க. நான்காம் இடத்துல சூரிய பகவான் சஞ்சரிக்கிறார். ஐந்தாம் இடத்துல கேது சஞ்சரிக்கிறார். ஆறாம் இடத்துல செவ்வாய் அப்படிங்கிறவர் சஞ்சரிக்கிறார். ஏழு எட்டு ஒம்பது பத்தில் எந்த கிரகமும் இல்லை. பதினோராம் இடத்துல ராகு, பன்னிரெண்டாம் இடத்துல சனி. இதுதான் இந்த மாத கிரக நிலவரத்தினுடைய ஒரு அமைப்பு. இப்போ இந்த கிரக நிலவரங்கள் ஆடி மாதத்தில் மேஷராசிக்கு என்ன நன்மை தீமைகளை செய்ய போகிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். பார்த்தோம்னா பொதுவாக குடும்பம் அப்படின்னு எடுத்துட்டோம்னால் இந்த மாதத்தில் குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், தனஸ்தானம் அப்படிங்கிற இடத்திற்கு அதிபதியாக விளங்கக்கூடிய சுக்கிர பகவான் அப்படிங்கிறவர் மூன்றாம் இடத்துல குருவோடு சேர்ந்து இருக்கார். குரு புதன் சுக்கிரன் சேர்க்கை.
மிகச் சிறப்பானதொரு அமைப்பு அப்படிங்கிறத ஏற்படுத்துகிறார். குடும்பத்தில் ஒரு இனம் புரியாத சந்தோஷம், மகிழ்ச்சிகரமான சூழ்நிலைகள், பிரிந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய அமைப்பு, விட்டு பிரிந்தவர்கள்லாம் ஒன்றா இருக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். ஏன்னா புதனோட வீட்டில் புதன் ஆட்சி, கூட குரு இருக்கார், சுக்கிரனும் குருவும் சுக்கிரனும் சேர்க்கை. அப்போ குடும்ப வருவாய் அப்படிங்கிறது அதிகரிக்கும். குடும்பத்தில் உத்தியோகம் இல்லாதவர்களுக்கு உத்தியோக வாய்ப்புங்கிறது கிடைக்கும். படிச்சுன்னு இருக்கிறவங்களுக்கு அதிகப்படியான படிப்பு முன்னேற்றங்கள் ஏற்படும். குடும்ப பொருளாதாரம் அப்படிங்கிறது வளர்ச்சி அடையும். குடும்பத்தில் யாருக்காவது திருமண பிராப்தி, திருமண காரியங்களை பற்றி பேசுகிறோம், திருமண பேச்சு நின்று போச்சு, இந்த மாதிரிலாம் இருந்தால் மீண்டும் அதை எடுத்து பேசி தூசி தட்டி அந்த ஜாதகத்தை எடுத்து பார்த்து திருமண வாய்ப்புகள், திருமண அமைப்புகள் அப்படிங்கிறத ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இந்த குடும்ப வாழ்க்கைங்கிறதுல ஒரு நிம்மதியான ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறத இந்த மேஷராசிக்கு எதிர்பார்க்கலாம். பொருளாதாரம் அப்படின்னு பார்த்தோம்னா அதுவும் மிகச்சிறப்பு. பதினோராம் இடத்துல ராகு மிக மிக நன்மை. திரைக்கடலோடையும் திரவியம் தேடுன்னு சொல்கிற மாதிரி வெளிநாட்டு அமைப்புகள், வெளிநாடு போகக்கூடிய அமைப்பு, வெளிநாட்டில் இருக்கக்கூடிய வருமானங்கள் நமக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு, பொருளாதார உயர்வு, இந்த மாதிரிலாம் ஏற்படும். திடீர் உத்தியோகம், உத்தியோகத்தில் திடீர் பதவி உயர்வு, சம்பள உயர்வு, பாராட்டுக்கள் குவிந்த வண்ணம் இருக்கும். மேலதிகாரிகள்கிட்ட எல்லாம் ஆதரவு கிடைக்கும். புதிய ஒரு ஒப்பந்தம், இந்த மாதிரிலாம் அமையக்கூடிய அமைப்புகள் உண்டாகுது. பொருளாதார ரீதியாக அசையாத சொத்துக்கள் வாங்கக்கூடிய அமைப்புங்கிறது உண்டாகுது. ஆபரணங்கள் வாங்கலாம், அடகு வைத்திருக்கக்கூடிய நகைகளை எல்லாம் மீட்கக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரி அமைப்புகள் உண்டாகுது. அதாவது சனியினுடைய மூன்றாம் பார்வைப்படுது, மிகச்சிறப்பு. தொட்டது துலங்கும், கேட்ட காரியங்கள்லாம் நடக்கும். எங்கே போனாலும் நம்ம கேட்கக்கூடிய காரியங்கள் தடையின்றி தங்கு தடையின்றி நடைபெறக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படுது. பலவிதமான நன்மைகள் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக மேஷராசி எடுத்திருந்தால் மூன்றாம் இடத்துல புதன், புதன் வீட்டில் ஆட்சி, உத்தியோகம், தொழில், வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கு மிகச்சிறப்பு. குறிப்பாக கணிதம், கணக்கு வழக்கு, ஆடிட்டிங், அக்கௌண்டன்ட், எழுத்து, teaching professional, I T, engineering, computer, trading, marketing agencies, business பண்ணக்கூடியவர்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பங்கு வர்த்தகங்கள், ஆடை ஆபரண தொழில் பண்ணக்கூடியவர்கள், நிதி நிறுவனங்கள், ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட், கொடுக்கல் வாங்கல், இந்த மாதிரி துறையில் பணியாற்றக்கூடியவர்களுக்கும் நன்மை சற்று கூடுதலாக உண்டாகக்கூடிய அமைப்புங்கிறது ஏற்படுது. நான்காம் இடத்துல சூரியன், தாயாருக்கு உடல்நலக்கேடு, தாயாருக்கு மருத்துவ செலவு, அந்த மாதிரி அமைப்புகள், ஹிருதய சம்பந்தமான நோய், தாயாரோ தகப்பனாருக்கோ வீட்டில் யாரோ ஒருத்தருக்கு இந்த மாதத்தில் ஒரு வைத்திய செலவு அப்படிங்கிறது ஏற்படும் கண்டிப்பாக. ஆனால் ஹிருதயம் அப்படிங்கிறதுக்கு அதிபதி சூரியன், நாலாம் இடம் அப்படிங்கிறது தாயாருடைய இடம். அதே சமயம் இந்த தாயாருடைய இடம்ங்கிறது தாயார் வீடு கடகத்திலேயே, கடகத்துக்கு அதிபதி சந்திரன். இப்போ சந்திரனுடைய வீட்டில் சூரியன் இருக்கிறதுனால கண்டிப்பாக அம்மாவுக்கு உடல்நலம் பாதிக்கப்படும், மருத்துவ செலவுகள் வரலாம், கவனமாக இருக்கணும். ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் கேது சஞ்சரிக்கிறார். பூர்வீக சொத்துக்கள், வாரிசுகள் மூலம் பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் உண்டு. இடப்புடங்கள், இருக்கிற இடத்துல பிரச்சனை, இடம் மாறுதல், அதே மாதிரி பூர்வீக சொத்துக்கள், அதாவது வில்லங்கம், விவகாரம், கோர்ட் கேஸ், வம்பு வழக்குகள், சட்ட ரீதியான பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியது, வாரிசுகள் மூலம் பிரச்சனை, இந்த மாதிரிலாம் ஏற்படக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டாகுது.
ஆறாம் இடத்துல செவ்வாய், கண்டிப்பாக கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். ரிணம், ரோகம், சத்ரு, அதுக்கு அதிபதியே செவ்வாய். உடல்நலம் பாதிக்கப்படும், கடன் வாங்க வேண்டிய அமைப்பு உண்டாகலாம். எதிரிகள் தொல்லைகளால் வீழ்த்தப்படுவீர்கள். அந்த மாதிரி அமைப்பு உண்டு. கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் இருக்கணும். அதனால் உடனே எந்த முடிவும் எடுக்கக்கூடாது. அதாவது யோசித்து செய்யணும். இன்னொருத்தர் பேச்சை கேட்டு இறங்கினோம்னால் அதில் நம்ம கொஞ்சம் கடினமான ஒரு சூழ்நிலையை சந்திக்க வேண்டிய அமைப்புங்கிறது உண்டாகுது. ஏழு எட்டு ஒம்பது பத்து சுத்தம் பதினோராம் இடத்துல ராகு நன்மை. வணிக வரித்துறை, வருமான வரித்துறை, பத்திரப்பதிவுத்துறை, இன்கம் டேக்ஸ், சேல் டேக்ஸ், மாவட்ட கருவூலங்கள், வட்டாட்சியர் அலுவலகம், அதே மாதிரி ஆட்சியர் அலுவலகம், இதில் பணியாற்றக்கூடியவர்களுக்கெல்லாம் மிகச் சிறப்பானதொரு முன்னேற்றம் அப்படிங்கிறது இந்த மாதத்தில் ஏற்படுது. பன்னிரெண்டாம் இடத்துல சனி சஞ்சரிக்கிறார். பன்னெண்டில் சனி இருக்கிறதுனால பேச்சுவார்த்தைகளில் நிதானமாக இருக்கணும். போக்குவரத்தில் கவனம் தேவை. விரயச்சனி, இப்போ எவ்வளோ வந்தாலும் விரயமாயிரும். படக்கூடிய பாடுகள், அவஸ்தை, அலைச்சல், வேதனை, துன்பம், துயரம், கஷ்ட நஷ்டங்கள், சங்கடங்கள், மன உபாதைகள், வீண் வெறுப்புகளை சம்பாரிச்சுக்கிறது. நீங்கள் நல்லதே பண்ணாலும் பிறர் இடத்துல கெட்ட பேர் வாங்கிக்கிறது. நல்லதை நினச்சி செய்வீங்க, ஆனால் அவங்க அதை வந்து எடுத்துக்கும் போது இவன் தான் நமக்கு செஞ்சதை வச்சு செஞ்சுட்டான், நீங்கள் நல்லா இருக்கட்டும்னு ஒன்று பண்ணுவீங்க, ஆனால் உங்கள் மேலே அவன் ஒரு வஞ்சனையோடு துரோகத்தோடு சுற்றின்னு இருப்பான், இப்போ பழி வாங்கலாம் அப்படின்னு காத்துன்னு இருக்கக்கூடிய அமைப்பு. அதனால் நாம் பழி வாங்கப்படுதலும் நடைபெறும். நல்லது பண்ணிவிட்டு நாம் வாங்கி கட்டிட்டு முக்குல உட்காந்து அழுதுன்னு இருக்கிறது, இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள்லாம் ஆளாகணும். போக்குவரத்து, பேச்சு, இதிலெல்லாம் கவனம் தேவை. இரும்பு சம்பந்தமான பொருள்களை கையாளும் பொழுது கவனம் தேவை. சில பேருக்கு தீ காயங்கள் ஏற்படலாம், நெருப்பு பயம் அப்படிங்கிறது ஏற்படலாம். கொஞ்சம் எச்சரிக்கையாக கவனமாக இருக்க வேண்டிய ஒரு மாதம். இந்த மாதத்தில் முக்கியமான பணிகளை தவிர்க்க வேண்டிய சந்திராஷ்டம தினம் அப்படின்னு பார்த்தோம்னால் ஆடி மாதம் பதினேழாம் நாள் சனிக்கிழமை இரவு பன்னிரெண்டு மணி நாற்பத்தி ஏழு நிமிடம் முதல் ஆடி மாதம் இருபதாம் நாள் செவ்வாய்க்கிழமை பகல் பதினோரு மணி ஐம்பத்தாறு நிமிடம் வரை சந்திராஷ்டமம் சம்பவிக்கிறது. இந்த மாதம் அதிர்ஷ்டமான வண்ணம் வெள்ளை, அனுகூலமான திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் ஐந்து. வணங்க வேண்டிய தெய்வம் விநாயகப் பெருமான். கணபதியை முழுமையாக வழிபட்டு இந்த மாதத்தை இனிமையான மாதமாக மாற்றிக்கொள்ள ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அன்பார்ந்த எங்களுடைய NextGen தொலைக்காட்சி நேயர்களே, நாம் இது வரைக்கும் பார்த்தது அப்படிங்கிறது இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய பொதுவான பலாபலன்கள், அதாவது கோச்சார பலன்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல என்னென்ன கிரகங்கள் இருக்கிறதுனால என்னென்ன நன்மைகள் தீமைகள் அப்படிங்கிறது இது பொது. இந்த பொது பலன்கள் அப்படிங்கிறது நமக்கு ஒரு கால்வாசி தான் எடுத்துக்க முடியும். அது போக முழுமையாக தெரிஞ்சுக்கணும். நூற்றுக்கு நூறு சதவிகிதம் நமக்கு மட்டும் இப்படி தான் நடக்கும், நான் மட்டும் ஏன் இந்த கஷ்டப்படுறேன், இண்டிவிஜுவலாக எனக்கு இந்த ப்ராப்ளங்கள். நிறைய பேர் சொல்லுவான், அவனும் மேஷராசி தான், அவன் சிறப்பாக இருக்கான், நான் மேஷராசியில் இருக்கேன், இவ்வளோ கஷ்டப்படுறேன் அப்படின்லாம் வருத்தப்படுவார். இப்போ அவங்களுடைய சொந்த ஜாதகத்தில் என்னென்ன கிரகம் ஆட்சி, உச்சம், நீச்சம், பார்வை, அதே மாதிரி தசாபுத்தி பலன்கள், இந்த மாதிரி நிறையா இருக்குது. அதெல்லாம் வச்சு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். அப்போது அந்த சொந்த ஜாதகம் பார்க்கணும் அப்படிங்கிறவங்க சில ஜாதகத்தில் பார்த்தோம்னா இந்த மாதிரி நிறைய தோஷங்கள் இருக்கலாம். சின்ன அதாவது ஒம்பது கிரகங்களில் சாஸ்திரம் என்ன சொல்லுதுன்னா, ஒம்பது கிரகம் சேர்ந்து பன்னெண்டு கட்டத்தில் அமர்றது ஒரு ஜாதகம். அந்த ஜாதகத்தில் எட்டு கிரகங்கள் நன்மையை செய்து ஒரு கிரகம் கெட்டது பண்ணாலும் மீதி இருக்கிற எட்டும் நல்லது பண்ணாது.
அந்த எட்டு கிரகமுமே கெட்டு போயிடும். அப்போ அந்த ஒரு கிரகம் ஏதோ ஒரு தோஷம், ஒரு கிரகம் கெட்டதுன்னா தோஷம்னு சொல்கிறோம். ராகு கேது தோஷம், செவ்வாய் தோஷம், பித்ருசாபம், சந்நியாச தோஷம், இந்த மாதிரி காலசர்ப்ப தோஷம் நிறைய இருக்குது. இந்த மாதிரி ஏதோ ஒன்று ஒருத்தர் ஜாதகத்தில் இருந்தாலே மற்ற நல்லது பண்ணக்கூடிய அனைத்து கிரகங்களும் தானாக கெட்டு போயிடுது. ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம்பாங்க. ஒரு சோத்தை ப சாதத்தை அமுக்கி பார்த்துட்டோம்னா சாதம் வெந்துருச்சு, மீதி பூரா அப்படி தான் இருக்குன்னு கண்டுபிடிச்சிடலாம். அந்த மாதிரி ஒரு கிரகம் அப்படின்னு வந்து கெட்டுருச்சுன்னால் மீதி இருக்கிற எல்லா கிரகமும் நல்லது பண்ணாது அப்படிங்கிறத எடுத்துக்கணும். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, நமக்கு என்னென்ன தோஷம் எதாவது இருக்கா, ஏன் தடுமாறுறோம், ஏன் வாழ்க்கையில் முன்னேறவே முடியல, எல்லாம் தான் பண்ணுறோம், எல்லாம் கஷ்டப்பட்டு உழைக்கிறோம், பாடுபடுறோம், ஆனால் முயற்சித்தபடி வாழ்வில் முன்னேற்றம் இல்லை அப்படின்னு நம்ம யோசிக்கும் பொழுது அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த என்ன தோஷம் இருக்குங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு தாராளமாக உங்கள் ஜாதகத்தை பார்த்தால் மட்டும்தான் தெரிஞ்சுக்க முடியும். சாதாரணமாக இந்த மாத பலன்கள், வருஷ பலன்கள், பெயர்ச்சி பலன்கள் இதெல்லாம் வச்சு பத்தோட பதினொன்னா பொதுவாக தான் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். சொந்த ஜாதகம் பார்க்கும் பொழுது மட்டும்தான் நாம் வந்து நம்மளுடைய சொந்த ஜாதகத்தின் மூலம் இதில் இந்த தடங்கள் இருக்குது. அப்போது மழை பெய்யுது, ஊரில் இருக்கிறவனுக்கு பூரா காய்ச்சல் வர்றதில்லையே, பத்து பேர் நினைஞ்சானா ரெண்டு பேர்த்துக்கு தான் சளி காய்ச்சல் வருது, அப்போ அவனுக்கு தான் நோய் எதிர்ப்பு சக்தி இல்லை. இப்போ அந்த மாதிரி எவன் ஜாதகத்தில் மோசமாக இருக்கோ அவன் கஷ்டப்படுறான். இப்போ அதை பார்த்தா தான் தெரியும். அப்போ அதை பார்க்கும் பொழுது பார்த்து அதில் என்ன பரிகாரங்கள் முறையாக பண்ணணுமோ அதை நம்ம பண்ணிட்டால் மட்டும்தான் வாழ்நாள் முழுவதும் இந்த தோஷத்திலிருந்து விடுபட முடியும். இப்போ நீங்கள் சொந்த ஜாதகம் பார்க்கணும்னு விருப்பப்பட்டால் ஸ்காலிங்கில் வரக்கூடிய என்னுடைய அலைபேசி எண்ணான ஒம்பது எட்டு ஆறு ஐந்து பூஜ்ஜியம் ஒம்பது எட்டு மூணு ஏழு பூஜ்ஜியம் nine eight six five zero nine eight three seven zero இந்த எண்ணிற்கு தாராளமாக தொடர்பு கொண்டு உங்கள் சொந்த ஜாதகத்தை முழுமையாக பார்த்து தெரிந்து கொண்டு அனைத்து பலாபலன்களையும் தெரிந்து கொண்டு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தோஷங்கள் எல்லாம் நீங்கி எல்லார மாதிரியும் இனிமையாக ஆயுள் வரைக்கும் எந்த தோஷமும் இல்லை இல்லாமல் நல்லபடியாக வாழ்வாங்கு வாழணும்னு கேட்டுன்னு இந்த ஆடி மாதத்தில் விசேஷ தினங்கள், விரத தினங்கள் அப்படிங்கிறது வரும். அது என்னென்னைக்கு என்னென்ன அனுஷ்டிக்கணும் அப்படிங்கிறதையும் கையோடு பார்க்கலாம். அதாவது ஆடி மாதம் ஒன்றாம் தேதி ஆடி பண்டிகை, தட்சிணாயன புண்ணிய காலம்னு சொல்லுவாங்க. தேவலோகத்தில் இருள் பொழுது ஆரம்பம். நல்லதெல்லாம் வந்து அதிகமாக இந்த கும்பாபிஷேகங்கள் இதெல்லாம் வந்து தட்சிணாயனத்தில் ஆறு மாதம் ஆனி டு அதாவது ஆடி ஒன்றுலேருந்து மார்கழி முப்பது வரைக்கும் யாரும் பண்ண மாட்டாங்க. ஆடி மாதம் நான்காம் நாள் ஞாயிற்றுக்கிழமை ஆடி கிருத்திகை, முருகப்பெருமானுக்கு உகந்த தினம். ஆடி மாதம் ஆறாம் நாள் செவ்வாய்க்கிழமை பிரதோஷம். ஆடி மாதம் எட்டாம் நாள் வியாழக்கிழமை ஆடி அமாவாசை. ஆடி மாதம் ஆடி அமாவாசைங்கிறது ரொம்ப விசேஷம். ஆடி மாதம் ஆறாம் நாள் செவ்வாய்க்கிழமை, அதாவது ஆடி மாதம் எட்டாம் நாள் வியாழக்கிழமை ஆடி அமாவாசை. இந்த தடவை வியாழக்கிழமை வருது. ஆடி மாதம் பதினோராம் நாள் ஞாயிற்றுக்கிழமை வாஸ்து நாள். இன்றைக்கி வாஸ்து புருஷன் நித்திரை விடுதல்னு பேர். புதுதாக பூமி கட்டடம்லாம் துவங்கிறதுக்கு உண்டான நாள். காலை ஏழே முக்கால்லேருந்து எட்டே கால் வரைக்கும் அந்த வாஸ்து நாள்.
ஆடி மாதம் பன்னிரெண்டாம் நாள் திங்கட்கிழமை ஆடி பூரம், அம்பாளுக்கு உகந்த நாள். அம்பாள் கோயிலெல்லாம் ஊஞ்சல் உற்சவம் பண்ணுவாங்க. அம்பாளுக்கு வளையல் காப்பு போடுவாங்க, சீமந்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆடி பதினாலு புதன்கிழமை சுக்ல சஷ்டி. ஆடி பதினெட்டு ஆடி மாதம் பதினெட்டாம் நாள் ஆடி பெருக்கு. ஆடி மாதம் இருபதாம் நாள் செவ்வாய்க்கிழமை சுக்லபக்ஷ ஏகாதசி. ஆடி மாதம் இருபத்தி ஓராம் நாள் புதன்கிழமை மகா பிரதோஷம். ஆடி மாதம் இருபத்தி மூணாம் நாள் வெள்ளிக்கிழமை பௌர்ணமி வரலட்சுமி விரதம். ஆடி மாதத்திலே வருது வரலட்சுமி விரதம். ஆடி மாதம் இருபத்தி மூணாம் நாள். அதாவது ஆடி மாதம் இருபத்தி நாலாம் நாள் சனிக்கிழமை ஆவணி அவிட்டம். எப்போவுமே ஆவணி அவிட்டங்கிறது ஆவணி மாதத்தில் தான் வரும். சில வருஷங்களில் மட்டும் ஆடி மாதத்துலேயே வந்துடும். இந்த ரிக் யஜுர் உபாகர்மா பூனல் பண்டிகைன்னு சொல்லுவாங்க. பூனல் போட்டுக்கிறவங்கெல்லாம் ஆவணி அவிட்டம் கொண்டாடுறது அப்படிங்கிறது ஆடி இருபத்தி நாலு சனிக்கிழமை. ஆடி இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை காயத்ரி ஜபம். ஆடி இருபத்தேழு செவ்வாய்க்கிழமை சங்கடகர சதுர்த்தி. ஆடி முப்பத்தொன்று சனிக்கிழமை ஆடி கிருத்திகை கோகுலாஷ்டமி, ஸ்ரீ கிருஷ்ண ஜெயந்தி. ஆடி மாதம் கடைசி நாள் கோகுலாஷ்டமி கிருஷ்ண ஜெயந்தி. இதோட ஆடி மாத விரத நாட்கள் முடிவடைகிறது. நமது நேயர்கள் இந்த ஆடி மாத ராசி பலன்களையும் விசேஷ தினங்களையும் முழுமையாக பார்த்து மேலும் தொடர்புகளுக்கு, ஜாதக தொடர்புகளுக்கும் என்னுடைய நம்பரை தொடர்பு கொண்டு எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்து ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.